கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட இன்னொரு நாம் கைப்பிடிக்க வேண்டியதான, கை கொள்ள வேண்டியதான ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். அது என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் ஒரு பொறுமை தேவை. எந்த ஒரு மனிதன் பொறுமையாக இருக்கிறானோ அவனை வேதத்தில் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதாரமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால், யாக்கோபின் புத்தகத்தில் நிருபத்தில் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ பொறுமையாய் இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். யோபுவை போல ஒரு பொறுமையுள்ள ஒரு மனிதனை நம்ம இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. யோபின் கதையை நம்ம படித்திருக்கிறோம். எல்லாரும் அவனுடைய மனைவி முதற்கொண்டு அவனை அவனுக்கு உதவியாக இல்லை, அவனை குறித்து எரிச்சலாக தான் பேசினான். அவனுடைய பிள்ளைகளெல்லாம் இறந்து போனாங்க, பத்து பிள்ளைகள் இறந்து போனாங்க. அப்படி இருக்கின்ற வேளையில் கர்த்தர் அவனுக்கு நீடிய பொறுமையை கொடுத்தார். அவனுடைய மூன்று நண்பர்களும் அவனுக்கு அவனுக்கு கடவுளை குறித்து, கடவுளோடு கூட பேசக்கூடிய காரியங்களை குறித்து, நீதியை குறித்து, தேவ நீதியை அதிகமாக அவனுக்கு வெளிப்படுத்தி காட்டினாங்க. அந்த நேரத்தில் கூட அவனுடைய நண்பர்களெல்லாம் எவ்வளவு அவனை மனம் இழக்கறுத்து போக செய்தாலும் கூட அவன் விட்டுவிட முடியாத கூடாத ஒரு காரியம் இருந்தது என்னவென்று சொன்னால் அதுதான் யோபியினுடைய பொறுமை. யோபு அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பாடுபட்டான் என்பதை நாம் அறிவோம். எல்லாவற்றையும் இழந்து போனான். ஆனால் இந்த வசனத்தை படிக்கின்ற வேளையில் கர்த்தரின் செயலின் முடிவை கண்டிருக்கிறீர்களே என்று யாக்கோபு அழகாக எழுதுகிறார். கர்த்தரின் முடிவு என்ன? யோபு கடைசியில் அவன் ஒன்றுமில்லாமலா போனான். அவனுக்கு மனைவியின் மூலமாக இன்னும் பத்து பிள்ளைகள் பிறந்தாங்க. யோபனுக்கு இன்னும் ரெண்டு பெண் பிள்ளைகள் பிறந்தாங்க. ரொம்ப அழகான பெண் பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம். அதோடு கூட யோபு பொறுமையாக இருந்ததுனால நீண்ட வருடம் வாழ்ந்து சந்தோஷமாய் மகிழ்ச்சியாக இருந்தான் என்று பார்க்கிறோம். யோபின் சரித்திரத்தில் பார்க்கின்ற வேளையில் உங்களுக்கும் எனக்கும் கூட அநேக உபத்திரவங்கள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், வியாதிகள் வரலாம். இவைகள் மத்தியிலும் ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடியதான நம்மகிட்ட எதிர்பார்க்கக்கூடிய காரியம் என்னென்னு சொன்னால் பொறுமை. எந்ததான் வலி வேதனைகள் வருத்தங்கள் நம்முடைய சரீரத்தில் இருந்தாலும் கூட யோபினுடைய பொறுமை நமக்கு இருக்குமே என்று சொன்னால் நிச்சயமாக நாமும் அவரை பாக்கியவான் என்று சொன்னது போல நாமும் பாக்கியவான் என்று அழைக்கப்படுவோம். ஆகவே இந்த நாளில் யோபுவை போல பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்வோமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு என்று பார்க்கிறோம். அந்த எல்லையை மீறி யோபு சோதிக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில் வந்த எல்லா காரியங்களிலும் இழப்புகளிலும் நீர் கூட இருந்து அதை சரிகட்டி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினாலே அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தீர். அதே போல் எங்களுடைய வாழ்க்கையில் கூட நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையட்டும்.